யுகயுகமாய் சமர்வீரா. அத்தியாயம் 17. அகல்விழியோ ஆதிசனின் ஆபீஸிற்குள் நுழைந்தவளுக்கு ஆச்சரியம். அவனை பார்த்தால் திவாவோடும் ஜெய்யுடனும் சேர்ந்த ஏதோ ஒரு டீ கடை வக்கீல் என்று நினைத்திருந்தாள். அங்கே 4-5 பேர் அசிஸ்டண்டாக, அதாவது அவனுக்கு கீழ் வேலை பார்க்கும் அளவிற்கு பெரிய வக்கீலாக இருக்கிறானே என்று பார்த்திருந்தாள். அவளை கண்டதுமே, வாங்க அகல்விழி, welcome, முதல் முதலா வரீங்க, வாழ்த்துக்கள். அதுவும் நீங்க பெரிய பெரிய வக்கீல் கிட்டலாம் ஜூனியரா இருந்திருக்கீங்க, நீங்க எங்க ஆபீஸ்க்கு வர்றது சந்தோஷமும் பெருமையாவும் இருக்கு என்று வரவேற்றான். அதை பார்த்ததுமே கேட்டதுமே அவளுக்கு தான் ஒரு மாதிரி இருந்தது. இவ்வளவு பெரிய வக்கீல் அவள் மதித்ததே இல்லையே இவனை. அதுவும் 2 கொலைகாரன்களுக்கு ஆஜராகும் டம்மி வக்கீல் என்று நினைத்திருக்க அவனோ பெரிய வக்கீலாகவே இருக்கிறான். அது அது வந்து நேத்து நீங்க சும்மா சொல்லலையே, உங்க அசிஸ்டண்டா இல்ல ஜூனியரா வேலை பார்க்கலான்னு பிராக்டிஸ் பண்ணலாம்னு சொன்னீங்களே. உண்மையாத்தான் சொன்னேன். இன்னைக்கே ஜாயின் பண்ணிக்க போறீங்கன்னு ராத்திரியே ஜெய் ஃபோன் பண்ணி சொல்லிட்டானே. ஆ, thanks. என்ன லாயர் அகல்விழி தேங்க்ஸ்லாம் சொல்றீங்க, என்ன மரியாதையெல்லாம் கூடுது? அது அது வந்து சாரி, நீங்க ஒரு பெரிய லாயர்னு நான் நினைக்கவே இல்லை. உங்களை பத்தி வேற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்க அப்படி நினைக்காம இருந்தாதான் ஆச்சரியம் என்று வாய் விட்டே சிரித்தான். இந்த நீங்க வாங்க போங்கலாம் வேண்டாமே. ஓகே, அகல்விழினே கூப்பிடுறேன். நீங்க இவ்வளவு பெரிய லாயர், நல்ல வருமானம் வரும்ல, அதனால நீங்க பணத்துக்காக ஜெய்க்கு வக்கீலா இருக்க வாய்ப்பில்லை. அப்புறம் எப்படி அவனுங்களுக்கு லாயரா இருக்கீங்க? நான் பணத்துக்காகனா தாசுக்கே லாயரா இருக்கலாமே. எல்லாத்தையும் பணம் மட்டுமே தீர்மானிக்காது. அன்பு, நட்பு, நன்றி இப்படி நிறைய இருக்கு. நீ இப்பத்தானே இந்த ஃபீல்டுக்குள்ளேயே வந்திருக்க, அது புரியறதுக்கு இன்னும் நிறைய அனுபவம் வேணும். ஆனாலும் அது தப்பில்லையா? என் மனசாட்சிப்படி தப்பில்லை. இதை பத்தி நீயெல்லாம் பேச வேண்டாம். அவங்களுக்காக நான் நிக்கிறத பத்தி யாரா இருந்தாலும் கருத்து சொல்லவும் கேட்கவும் தடை தான். அது நீயா இருந்தாலும் கூட. நம்ம நம்ம வக்கீல் தொழிலை பார்ப்போமா? ஓகே என்று தோளை குலுக்கி கொண்டவள் வேறெதுவும் சிந்திக்காமல் வக்கீல் பணியில் மூழ்கிவிட்டாள். மதியம் சாப்பாடு அவனைப் போலவே அவளுக்கும் பார்சல் ஆதீசனின் வீட்டிலிருந்தே வந்தது. உண்டாள், வேலை பார்த்தாள். மாலை திவா வந்து அழைத்து போனான். அவளது வாழ்க்கை கிட்டத்தட்ட ஏதோ இயந்திரம் போலவே ஒரு மாத காலமும் சென்றது. அவளாலேயே அந்த இயந்திர வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவளுக்கு அவள் முன்பு ஜெய் வர வேண்டும், அவனோடு சண்டை போட்டாவது பேசிக் கொண்டிருக்க வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் அவளது இன்னொரு மனமோ வேண்டாம் என்று மறுத்தது. அவளுக்கு இப்போது பைத்தியமே பிடிப்பது போன்றிருந்தது. தலையை பிடித்து கொண்டு கொஞ்ச நேரம் அமைதியாகவே இருந்தாள். இந்த ஒரு மாதமும் ஜெய் அவளை பார்க்கவும் வரவில்லை, பேசவும் வரவில்லை. அன்று பேசியது, அதன் பின்பு அவளாக அவனை தொடர்பு கொள்ளவே இல்லை. அவனும் பேசவே இல்லை. அதுவும் அவளது தனிமை உணர்வுக்கு காரணமாகவே இருந்தது. அது புரியாது பலதையும் யோசித்துக் கொண்டே இருந்தாள். அந்த நேரம் பார்த்து சரியாக அவளது அண்ணனிடமிருந்து போன் வந்தது. அதை எடுத்தவளோ, என்ன நான் உயிரோடு இருக்கிறேனா இல்ல செத்துட்டேனான்னு ஃபோன் பண்ணி பாத்தியானா என்று கத்தி கொண்டிருந்தாள். அந்த பக்கம் இருந்து வாசுவோ, நீ பாதுகாப்பாத்தான் இருப்பேன்னு தெரியும், இருக்கேன்னு தெரியும். நீ இப்ப வக்கீல் ஆதிசன் கிட்ட ஜூனியரா சேர்ந்து ஒரு மாசமாகிருச்சுன்னு தெரியும். இதை விட அப்டேட் உன்னை பத்தி தெரிஞ்சுக்க என்ன இருக்கு?
நான் தனியா இருக்கேன், அது புரியுதா? அதான் உன்னை சுத்தி அத்தனை பாதுகாப்போட ஆட்கள் இருக்காங்களே, இதுல என்ன தனியா இருக்கிறேன்னு சொல்ற நீ? தனியா இருக்கிறேங்கிறது தனிமையா இருக்கிறேங்கிறத உணர்ந்து சொல்றேன். மனசளவுல தனிமையும் வெறுமையுமா இருக்கு. நான் உன்னையும் அம்மாவையும் ரொம்ப மிஸ் பண்றேன் தெரியுமா? எனக்கு இங்க இருந்தா பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு. நீ ஃபோனை அவர்கிட்ட கொடு, நான் பேசிக்கிறேன். நான் ஒரு முக்கியமான விஷயமா தான் பேச ஃபோனை பண்ணியிருந்தேன். ஜெய் மூலமா எனக்கு பெங்களூர்ல வேலை கிடைச்சிருச்சு. நாங்கள் இங்கே வந்து ஒரு வாரம் ஆகிருச்சு. ஜெய் கிட்ட சொல்றதுக்கு இப்போ ஃபோன் பண்ணேன். அவர் ஃபோன் not ரீச்சபிள்ல இருக்கு, அதான் உனக்கு ஃபோன் பண்ணேன். அவனா உனக்கு வேலை வாங்கி தந்தான்? அவன் எப்படி பெங்களூர்ல வேலை வாங்கி தந்தான்? நான் அன்னைக்கு கோபத்தில் திட்டுனதுக்கு அப்புறமா அவரோட பிஏ தனுஷ் வந்து எனக்கு எல்லாமே ரெடி பண்ணி இன்டர்வியூக்கும் கூட்டிட்டு போனான். நான் இப்போ பெரிய கம்பெனியில் டீம் லீடாக இருக்கேன். உண்மையில் அவருக்கும் எனக்கும் எதுலேயுமே செட் ஆகலைனாலும் உதவி செஞ்சதுக்கு நன்றி சொல்லத்தான் கூப்பிட்டேன். ஓ, இவ்வளவு நடந்திருக்கா? எனக்கு எதுவுமே தெரியாது. நீயும் சொல்லலை பாரு, அவனும் சொல்லலை. யாருக்குமே நான் வேண்டாம் அப்படித்தானே? இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்களாவது நல்லா இருங்க சாமி. உங்க அம்மாவை நான் விசாரிச்சதா சொல்லிருங்க. அம்மாவுக்கு இப்பவனு இல்லை, எப்போவுமே ஜெய்ய பிடிக்காது. ஒரு நீதி நேர்மைன்னு கொள்கையோட வாழ்ந்து செத்து போனவருடைய மனைவியா அவங்களுக்கு ஜெய் எப்போவுமே ரவுடி தான். அவன் நல்லவனா கெட்டவனான்னு மறுயோசிப்பெல்லாம் கிடையவே கிடையாது. நானும் அப்படிதான் இருந்தேன். இப்போ அதுல ஒரு மாதிரி தடுமாறுறேன் என்று மனதிற்குள்ளாக நினைத்து கொண்டு போனை வைத்து விட்டாள். இனி யாரோடும் பேசும் மனநிலையில் அவள் இல்லை. இரவோடு இரவாக எங்கேயாவது யாருக்கும் தெரியாமல் ஓடிப்போய் விடலாமா என்று யோசித்தவளுக்கு இப்போது அதையும் செய்ய முடியுமா என்று யோசனை வந்துவிட்டது. அப்படியே கண்ணீர் கண்களில் வடிய படுத்திருந்தவள் அர்த்த ராத்திரியில் எழுந்து தனுஷின் அரைக்கதவையும் திவாவின் அரைக்கதவையுமே தட்டினாள். அங்கே அவளுக்காக வேலைக்காரர்களும் இருக்கிறார்கள். சமையலுக்கு உள்ளவர்களும் அங்கேயேதான் தங்கியிருப்பதால் பெண்ணாக தனியாக இருக்கிறாள் என்கின்ற பயமே இல்லை. இப்போது இரண்டு பேர் அரைக்கதவுமே தட்டப்படவும் என்னவோ என்று வேகமாக கதவை திறந்தால் அகல்விழி நின்றிருந்தாள். என்ன லாயரு, எதுவும் பிரச்சனையா என்று திவாவும், அண்ணி எதுவும் பிரச்சனையா என்று தனுஷும் ஒன்றாகவே கேட்டனர். எனக்கு ஜெய்கிட்ட பேசணும், இப்பவே கூட்டிட்டு போங்க. இப்பவா? மணி என்ன பாரு? 1 மணி அண்ணி, இப்ப எப்படி போக முடியும்? நீங்க கூட்டிட்டு போக வேண்டாம், நானே போய்க்கிறேன். எங்க இருக்கான்னு மட்டுமாவது சொல்லுங்க என்று வேகமாக காரிடம் போய் நின்றாள். இரண்டு பேரும் எவ்வளவோ சொல்லி பார்த்தும் கேட்காமல் பிடிவாதம் பிடித்து நின்றிருந்தாள். அவளை சமாளிக்க முடியாமல் உடனே ஜெயிற்கு போன் பண்ணினால் அவனது நம்பரோ not reachable என்று வந்தது. இரண்டு பேருமே முயன்றும் கூட அவனை போனில் பிடிக்க முடியவில்லை என்று சொன்னதற்கு, நீங்க ரெண்டு பேரும் பொய் சொல்றீங்க, அவன் உயிரோட தான் இருக்கானா, இல்ல அவனை யாராவது போட்டு தள்ளிட்டாங்களா, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, எனக்கு அவனை பார்த்து பேசணும் போல இருக்கு என்று கேட்டினை திறந்தாள். இதற்கு மேல் வழியின்றி இருவருமே அவளை அழைத்து கொண்டு அவர்களது எக்ஸ்போர்ட் நடக்கும் ஃபேக்டரிக்கு அழைத்து சென்று கொண்டிருந்தனர். காருக்குள் இருந்தவளோ, ஆமா அப்படி என்னடா உங்க அண்ணன் பிஸ்னஸ் பண்றாரு, இருக்கிறதே ரெண்டே வேலை, வெட்டுறது குத்துறது அப்புறம் கொலை பண்றது, இதுக்கு தனி ஆஃபீஸ் கட்டிடம் எல்லாமா வச்சிருக்கீங்க?
அண்ணி, நீங்க ரெண்டு பாசுங்களையும் பத்தியும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? 10 போட்டு ஓடுது. ராக்கி அண்ணா கூட சேர்ந்து இறால் பிஸ்னஸ் பண்றாங்க. அப்புறம் ஃபிஷ் எக்ஸ்போர்ட் கம்பெனி வேற இருக்கு. எல்லாமே பேக்கெட் போட்டு அனுப்புறது. இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், நமக்கு 2 காலேஜ் வேற இருக்குது. என்னடா சொல்ற? அப்ப எதுடா மெயின் பிஸ்னஸ்? மெயின் பிஸ்னஸே நான் சொன்னது தான். அப்ப அடிக்கிறது, குத்துறது, முக்கியமாக கொல்றதெல்லாம்? அதெல்லாம் ஹாபி என்று அசால்ட்டாகவே திவாகர் சொன்னான். என்னது, கொலை பண்றதும் குத்துறதும் ஹாபியா? போங்கடா நீங்களும் உங்க ஹாபியும் என்று பேசிக்கொண்டே பாதி தூரம்தான் வந்திருப்பார்கள். அதற்குள்ளாக அவர்களது வண்டியை பின்தொடர்ந்து 2-3 வண்டிகள் வந்து கொண்டிருந்தது. அதை கவனித்த திவாவோ மெதுவாக தனுஷிடம், ஜெய்க்கு கால் பண்ணு, அவனுக்கு ரீச் ஆகலைனா ராக்கிக்கு கால் பண்ணி அவசரம்னு சொல்ல சொல்லு. என்னாச்சு என்று கேட்டான் தனுஷ். அதற்கு திவாவோ அவனுக்கு மிரர் வழியாகவே சைகை செய்து காண்பித்தான். தனுஷிற்கோ இதெல்லாம் பயமில்லை. ஆனால் கூட்டிக் கொண்டு போவது முக்கியமான ஆள் என்பதால் உடனே ஜெய்க்கு அழைத்தான். கிடைக்கவே இல்லை. என்னாச்சு என்று மீண்டும் மீண்டும் அழைத்து பார்த்துவிட்டு ராக்கிக்கு அழைத்தான். ராக்கியோ போனை எடுத்ததுமே, ராக்கி அண்ணா, நாங்கள் அங்கே வந்துகிட்டு இருக்கோம், அண்ணியோட கல்பாக்கம் பக்கமாக வந்துட்டோம், நீங்கள் பெரிய பாஸ் கிட்ட தகவல் சொல்லிருங்க, ரொம்ப அவசரம், அதை விட ஆபத்தும் என்று வைத்து விட்டான். பின்னாடி வந்த 3 காரில் 2 கார் இவர்களின் கார் பக்கவாட்டில் வந்தது, ஒன்றோ பின்பக்கமாக வந்தது. 3 பக்கமும் அவர்களது காரை அங்குமிங்கும் வேகம் எடுக்கவோ சைடில் புகுந்து தப்பிக்கவோ முடியாதபடியே வந்தது. இப்போதுதான் மெதுவாக வெளியே பார்த்த அகல்விழிக்கு வித்தியாசமாக தோன்றவும், ஏன் நம்ம காரை முன்னாடி போகவும் விட மாட்டேங்கிறாங்க, சைட்லையும் விட மாட்டேங்கிறாங்க, என்னாச்சு? ஒண்ணுமில்ல, நம்ம கிட்ட கொஞ்சம் விளையாட்டு கட்டுறாங்க, நீ அமைதியா கண்ணை மூடிட்டு தூங்க பாரு, இன்னும் அரை மணி நேரத்துல வந்துரும் என்று சொல்லித்தான் முடித்தான். இரு பக்கத்திலும் உள்ள கார்கள் வேண்டுமென்றே இடித்தது. அதில்தான் அகலோ உண்மையாகவே பயந்து விட்டாள். இவர்களை இந்த நேரத்தில் அழைத்து கொண்டு ஜெயினை பார்க்க வந்தது தப்பென்று உணர்ந்தாள். அதற்குள் நிலைமை கைமீறி போயிருந்தது. இரண்டு பக்கமும் வண்டியை இடித்ததுமே திவாவோ, இனி தாங்காது, சண்டை தான் போடணும், நாம மட்டும் தனியா இருந்தா சண்டை போடலாம், ஆனா கூட இருக்கிறது வேற அகலு, அவளுக்கு ஒண்ணுன்னா கண்டிப்பா ஜெய் தாங்கிக்கவே மாட்டானே, அவனுக்காகவாவது இவளை பாதுகாக்கணுமே என்று காரின் வேகத்தை கூட்டினான். ஆனாலும் துரத்தியே வந்தார்கள். ஒரு எல்லைக்கு அப்பால் முடியாது போனது. பின்னாடியே துரத்தி வந்தார்கள். பின்னாடி வந்த காரோ அவன் போகிற வேகத்திலேயே வந்து பின்பக்கத்தில் இடித்தான். இவர்கள் இருந்த கார் இடித்து தள்ளியதில் இவர்களது காரோ குட்டிக்கரணம் அடித்து போட்டு அப்படியே ரோட்டின் ஓரமாக உருண்டது. அவ்வளவுதான், உயிர் போயிற்று என்று அகல்விழி அலறி துடித்தவளுக்கு தலையில் அடிபட்டதுமே அப்படியே மயங்கி விட்டாள். அவள் கண் விழிக்கும் பொழுது காருக்குள் தான் இருந்தாள். காரின் கண்ணாடியை தள்ளி திறக்க முயல இருட்டில் எது எங்கிருக்கிறது என்றே தெரியாமல் அப்படியே கண்களை மூடிக்கொண்டாள். அந்த நேரம் ஒரு வெளிச்சம் வரவும் பார்த்தாள். அங்கே நம்பியாரும் தாசும் அவர்களை சுற்றி அவனது ஆட்கள் தான் நின்றிருந்தனர். தாசோ, டேய், பெட்ரோலை கொண்டு வாங்கடா, வண்டி மேல ஊத்துங்கடா, மொத்தமா 3 பேரும் எரிஞ்சே சாகட்டும். அந்த ஜெய்யே நம்ம கேங்ல இருந்து எடுத்த 3 உயிருக்கு பதிலா இவங்கெல்லாம் சாகட்டும் என்று வெறியோடு பெட்ரோலை கொண்டு வந்து ஊற்றினர். அவ்வளவுதான் தெரியும், இனி நம்மால் தப்பிக்கவே முடியாது என்று கண்களை மூடி திறந்தவளின் அருகே தனுஷோ இரத்த காயத்தோடு மயங்கி கிடந்தான். திவாவை கண்களால் தேடினாள். அவனோ டிரைவர் சீட்டில் இருந்ததால் அவளால் அவனை பார்க்க முடியவில்லை. ஐயோ, என்னாலதான் எல்லாம் என்று அழுதவளுக்கு சத்தம் கூட வெளியே கேட்கவில்லை. அவ்வளவுதான், அவர்கள் பெட்ரோலை ஊற்றி தீயை வைத்துவிட்டனர். இன்றோடு வாழ்க்கை முடிந்தது. தீயில் கருகியே சாகப் போகிறோம் என்று நினைத்தவளுக்கு மூச்சு முட்டவுமே மீண்டும் அப்படியே மயங்கியிருந்தாள். தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை மாலை 5 மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. யுகயுகமாய் சமர்வீரா விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.